ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா Nijanthan Bro அவங்கள. நம் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பன், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நிஜந்தன் ப்ரோக்கும் கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சரி Nijanthan Bro, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஃப்ரெண்டு இருக்காங்க. உங்கள் ஊரில் ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ம் ம் அவங்களாம் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக எப்படி, இல்லைன்னா எப்படி சொல்ல பேசுவாங்க அந்த மாதிரியா?
சென்னையில் ஒரு ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. ம் க்ளோஸ் தான். இல்லை ரெண்டு இதுவுமே க்ளோஸ் தான்.
கஷ்ட காலத்துலலாம் உங்களுக்கு உதவி இருக்காங்களா அந்த நண்பர்கள்?
ஆ உதவி இருக்காங்க.
உதவி இருக்காங்களா? பரவாயில்லையே. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சில நண்பர்கள் நமக்கு என்ன செய்வாங்கன்னா துரோகம் தான் பண்ணுவாங்க ஒரு சில. ஏன்னா நண்பர்கள் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரம். நம்ம கா இந்த காலகட்டத்திலலாம் ஒரு நல்ல நண்பனை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அந்த காலத்துலலாம் ஈஸியாக நண்பர்கள் அப்படின்னா நம்ம டென்த்துலேருந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னால் நம்ம சின்ன வயசுலேருந்து லாங் டைம் லாங் டேஸ் வரைக்கும் ரொம்ப நாள் இருப்பாங்க. ஆனால் இப்போ காலேஜ் படிச்சுட்டு ஒரு நாலு வருஷம் நல்லா டேய் நான் இருக்கேன்டா பார்த்துக்குறோம் நம்ம எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு நாலு வருஷம் கழித்து நம்ம கால் பண்ணால் டேய் யாருடா நீ அப்படி கேட்பாங்க. ஸோ நிஜந்தன் ப்ரோக்கு எனக்கு ஊரில் நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, வெளியிலையும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு என்ன ஹெல்ப்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. நண்பரே நீங்கள் பாருங்கள், இந்த நேர்காணல் நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய நண்பர்கள் பே நம்மகிட்ட பேர் சொல்லலை, ஆனால் நண்பர்கள் நிஜந்தனுக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஸோ என் நண்பன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய நட்பு இன்னும் மேன்மேலும் தொடர்வதற்கு நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நண்பர்கள் கண்டிப்பாக வேணும். அப்பா அம்மாவுக்கு அடுத்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய உறவு அப்படின்னா நண்பன் தான். ஸோ நண்பர்கள் நீங்கள் எப்போவுமே கடைசி வரைக்கும் உங்களுடைய நட்பை தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, நண்பர்களை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்கள். நண்பன் இது பண்ணா அது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கோம், நண்பரை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்ல மாட்டிங்களா? ஏன்னா உங்கள் நண்பர்கள்லாம் அவளாக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நிஜந்தன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ சொல்லுங்கள், அவங்க செஞ்சது ஹெல்ப்பு டைமில் திடீர்னு நம்ம எங்கேயாவது ஒரு பெட்ரோல் கூட வண்டியில் இல்லாமல் இருந்திருப்போம், அந்த டைமில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் டைமில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நம்ம கஷ்ட காலத்தில் பண உதவி ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்படி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, எனக்கு யாரும் தெரியல. ஸோ அவங்கள பற்றி ஒரு இரண்டு நிமிடம் அல்லது ஒரு மூன்று நிமிடம் உரையாடலாம். சொல்லுங்கள் அவங்கள பற்றி.
ம் சென்னையில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அதுதான் பைசா மே மேக்ஸிமம் பைசா தான் தேவைப்படும். எதுக்காட்டும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு கேட்டோடனே உடனே போட்டு விட்ருவானுங்க.
ம்
கேட்ட உடனே அக்கௌண்ட்டு அக்கௌண்ட் நம்பர் ஒன்று மாற்றி விட்ருவானுங்க. இப்போ தங்கச்சி மேரேஜுக்கு சொல்லியிருந்தேன், மேரேஜுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். உடனே வந்துட்டாங்க. ஒரு அஞ்சு ஒரு நாலு ஆறு பேர் வந்தாங்க.
ம்
வந்தாங்க வந்து எல்லாமே இது பண்ணிவிட்டு ஒரு நாள் இங்கே இருந்து தான் போனாங்க. இதே மாதிரி பெட்ரோல் இல்லைனா கூட வண்டிக்கு சென்னையில் இருக்கும்போது, நான் சென்னையில் இருந்தேன். அங்கே சென்னையில் இருக்கும்போதுமே பெட்ரோல் இல்லாத டைமில் வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து தந்து கூட்டு போவானுங்க.
அப்போ என் நண்பனும் அதை நான் சும்மா தான் சொன்னேன். அப்போ பெட்ரோல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல. சரி. ம்
ஊரில் ஊரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுலாம் அதே மாதிரி தான். பைசா கேட்டோம் அப்படின்னா அவன் சென்னையில் தான் இருக்கான். ஊரில் ஒரு ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கான். ஒரு அர்ஜென்ட்டு மேக்ஸிமம் அவன்கிட்ட ஒரு அஞ்சாயிரம் வரைக்கும் வாங்கியிருக்கேன்.
ம்.
கேட்ட உடனே ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே போட்டு விட்ருவான், அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவான்.
பரவாயில்லையே. நமக்கெல்லாம் டேய் நண்பா ஒரு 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 பதினஞ்சு ரூபா ரீசார்ஜ் பண்ணு அப்படின்னு சொன்னால், டேய் மச்சி இப்போ தான் அக்கௌண்ட்டில் இருந்துச்சு ஆனால் இல்லையேடா அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா என் நண்பன் இதை பார்க்கக்கூடிய என் நண்பனும் அப்படி தான். ஏன்னா நம்ம ஐயாயிரம் ஆறாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் நம்ம அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் நமக்குன்னு கண்டிப்பாக ஒரு கஷ்ட காலம் வருதுங்க. ஏன்னா என் லைஃப்பில் நான் நிறைய கற்றுருக்கேன். எப்படின்னா நம்ம யார் கேட்டாலும் நான் டான் க ஹெல்ப் பண்ணிடுவேன். ஆனால் எனக்கு எடிட்டிங், இப்போ நான் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு எனக்கு பத்து ஜிபி ஆகும். அடிஷ்னல் டேட்டா போடும்போது என் அக்கௌண்ட்டில் அன்றைக்கி பார்த்து காசு இருக்காது. அன்றைக்கி பார்த்து நான் எந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நண்பர்கள்ட்ட கேட்பேன்னு சொல்லிட்டு கேட்டால், டேய் நண்பா இப்போ தான் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுல ஒரு இரநூறுபா இருந்துச்சு, ஆனால் திடீர்னு பார்த்தா அக்கௌண்ட்டில் நாலு ரூபா தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவான். நான் யோசிப்பேன், நம்மளாம் ஒரு டைமில் ஹெல்ப் பண்ணோம், இன்றைக்கி அவன் நாலு ரூபா இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் தான் அப்படி சொல்கிறான்னு பார்த்தா இன்னொருத்தன் கால் பண்ணா, மச்சி இப்போ தானே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், நீ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மு எனக்கா தெரியும் நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு. அப்போ எல்லாருடைய அந்த பணம்னு கேட்கும் போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஆனால் ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு நண்பர்கள் உண்டு, இதை பார்க்கக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு கஷ்ட காலத்தில் ஒரு சில நண்பர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பேர் இல்லைனாலும் அவங்களுக்கும் இது செய்கிறோம். அதே மாதிரி நிஜந்தன் ப்ரோவுக்கு நான் பே ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பேன், டேய் நண்பா ஒரு ஐயாயிரரூவா அனுப்பு, ஆ ஃபோன் பேசி வைக்கிறதுக்குள்ளே என் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படி சொல்லும்போது ஒரு பரவாயில்லையாப்பா இப்படி ஒரு நண்பன் இருக்கான்னு சொல்லி எனக்கே ஒரு வியக்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது. சரி ப்ரோ, சரி சொல்லுங்கள், அதை பற்றி நண்பர்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆ இருக்கும்.
சரி, இப்போ நண்பர்களை பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் ஊரில் இருக்கீங்க. ஊரில் இருக்கும்போது திடீர்னு ஒரு டைமில் ஒரு அர்ஜென்ட்டுக்கு, இப்போ லோக்கலில் இருக்கிறோம், திடீர்னு நம்ம வேலை பார்க்குற இடத்துல திடீர்னு ஒரு வேலை அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. அந்த டைம்லலாம் நீங்கள் கூ கூப்பிட்டாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்களா? எப்படி
ஆ ஊரில் இருக்க பசங்க வருவாங்க.
வருவாங்க?
சொன்னோடனே வருவாங்க. ஏதாவது அர்ஜென்ட்டு அப்படின்னா வருவாங்க.
பரவாயில்ல. சரி, ஓகே. நான் நான் நம்ம நண்பர்களை பற்றி முடிச்சிருவோம். ஏன்னா நண்பர்கள் நிஜந்தன் ப்ரோவுக்கு ப்ளஸ் எனக்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. சரி, ஓகே.